அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நமது vedic maths Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது மேஜிக் நம்பர் லெவன். பதினொன்றால் ஒரு எண்ணை பெருக்குவது எப்படி? இந்த கால்குலேஷனை நாம் நாலு பாகமாக பார்க்கலாம். நாலு பாகங்களாக பார்க்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் புரியும். ஏற்கனவே வேத கணிதம் என்பது மிகவும் எளிமையாக ஒரு பெருக்கல் வகுத்தல் அப்படி அனைத்து கணக்குகளையும் போடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த கணக்கையும் இந்த பதினொன்றால் பெருக்குவது மேஜிக் நம்பர் லெவன் இதையும் எவ்வளவு எளிமையாக நாம் போட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக இந்த செஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது இரட்டை இலக்க எண்கள். இந்த பாடம் ஒரு பகுதியாக பார்த்துருவோம். அடுத்தது மூன்று இலக்கம், நான்கு இலக்கம், ஐந்து இலக்கம், ஆறு இலக்கம், ஏழு இலக்கம், எட்டு இலக்கம், இப்படி வரிசையாக எத்தனை இலக்கங்கள் இருந்தாலும் அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது, இந்த பதினொன்றால் பெருக்குவது அப்படிங்கிறத பார்ப்போம். மூன்றாவதாக நூற்றி பதினொன்றால் பெருக்குனா எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான்காவதாக மந்திர கணிதம் பதினொன்று. இந்த மந்திர கணிதம் தான் மேஜிக் மேத்ஸ். இந்த பதினொன்றில் என்னென்ன மாதிரியான மேஜிக் மேத்ஸ் காம்படிஷன் எக்ஸாமில் உங்களுக்கு கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். அடுத்து உங்களுக்கு இருபத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு இதனால் ஒரு எண்ணை பெருக்குனா எப்படி நம்ம பெருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த டோட்டல் மேஜிக் நம்பர் லெவன் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு கீழே ஒரு ஐந்தாறு பாடமாக நம்ம பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு இந்த கணிதம் முடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எண்ணையும் பதினொன்றாலோ நூற்றி பதினொன்றாலோ இருபத்தி ரெண்டாலோ முப்பத்தி மூன்றாலோ நாற்பத்தி நான்காலோ நம்ம பெருக்கிறப்ப எவ்வளவு ஈஸியாக நம்ம உடனடியாக இந்த கணக்கு போட முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது இரட்டை இலக்க எண்கள். இரட்டை இலக்க எண்களில் நாம் இன்னைக்கு எப்படி ஒரு கால்குலேஷனை பதினொன்றால் பெருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க மேஜிக் நம்பர் லெவனை ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இரட்டை இலக்க எண்கள். இரட்டை இலக்க எண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் பத்துக்கு மேலே தொண்ணூத்தொம்போது வரைக்கும் எந்த எண்களாக இருந்தாலும் அது இரட்டை இலக்க எண்கள். பத்திலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரை எந்த எண்களாக இருந்தாலும் அது இரட்டை இலக்க எண்கள். அந்த இரட்டை இலக்க எண்களை நாம இந்த பதினொன்றால் பெருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம நார்மலாக நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய பள்ளிக்கூட கணக்கு முறை எந்த மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிறத ஒரு கணக்கை பார்ப்போம், ஓரிரு கணக்குகளை. அதை தொடர்ந்து எவ்வளவு எளிமையாக இந்த வேத கணிதத்தில் அதே கணக்கு முறையை எவ்வளவு வேகமாக நேரத்தை மிச்சப்படுத்தும்படியாக நாம் எப்படி இந்த கால்குலேஷன்ஸை போட போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இருபத்தி நான்கு பெருக்கல் பதினொன்று, இருபத்தி நான்கு பெருக்கல் பதினொன்று இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம பள்ளிக்கூடங்களில் போடக்கூடிய ட்ரெடிஷ்னல் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கு சொல்லி தந்த ஒரு கணக்கு முறை. இந்த கணக்கு முறையில் நாம் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இப்போ நார்மலாக இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பெருக்கல் பதினொன்று எப்பயும் போல் நாம் இந்த பெருக்கல் முறையை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த ஒன்றால் இந்த இடதுபுறம் இருக்கும் எண்களை நாம் பெருக்குவோம். அடுத்தது அடுத்த ஒன்றால் பெருக்குவோம், மொத்தமாக கூட்டி போடுவோம். அதை நம்ம இப்போ செய்யலாம். இப்போ பாருங்க, ஓர் நாள் நான்கு, ஓர் ரெண்டு இரண்டு. அடுத்து மறுபடியும் அதே ஒன்றால் நம்ம பெருக்கிறோம். ஒரு ஸ்தானத்தை விட்டு நம்ம அந்த கால்குலேஷனை போட போகிறோம். ஓர் நான்கு நான்கு, ஓர் ரெண்டு இரண்டு. பாருங்க, இந்த நாலை நம்ம இங்கே இறக்குறோம். அடுத்து இந்த நாலையும் ரெண்டையும் கூட்டி ஆறு அப்படின்னு போடுறோம். அடுத்து இந்த ரெண்டை அப்படியே இறக்குறோம். இதற்கான விடை இருநூற்று அறுபத்தி நான்கு அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிச்சிடறோம். ஒரு சில நேரங்களில் இந்த குழந்தைங்க என்ன செய்யும் அப்படின்னா, இதை நேராக எழுத தெரியாமல் பக்கத்தில் எதுவும் எழுதிருச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கான விடை தவறாக வந்துடும். விடை தவறாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதை மாதிரியான ஒரு தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே கணக்கை நாம் எளிய முறையில் வேத கணிதத்தில் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். பாருங்க, எந்த ஒரு எண்ணை அது இரண்டு இலக்க எண்களாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியில் நம்ம சொல்லித்தரது இரட்டை இலக்க எண்களை பற்றி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இரட்டை இலக்க எண்கள் எந்த எண்களை பதினொன்றால் பெருக்கினாலும் இதுதான் ஃபார்முலா, இதுதான் சூத்திரம். இப்போ நான் சொல்லித்தரது தான் சூத்திரம். பதினொன்றால தான் நீங்க பெருக்க போறீங்க. இந்த பக்கம் இரட்டை இலக்க எண்கள் பத்து பத்திலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை ஏதோ ஒரு எண்கள் இருக்க போகுது, ஓர் இரண்டு. இப்போ உதாரணங்களையும் நம்ம இங்க போட்டு பார்க்க போறோம். இங்க பாருங்க, இங்க இருக்கிறது இருபத்தி நான்கு, இங்க இருக்கிறது இருபத்தி நான்கு. இந்த இருபத்தி நான்கை நீங்க அப்படியே கீழே எழுதிருங்க, இடையில ஒரு சின்ன இடைவெளி விட்டு. இங்க பாருங்க, ரெண்டு அப்படியே எழுதிடுறீங்க, இடையில ஒரு சின்ன இடைவெளி விட்டுருங்க. இந்த நாலு அப்படியே எழுதிருங்க.
ரெண்டு அப்படியே எழுதிட்டோம், நாலு அப்படியே எழுதிட்டோம், இடையில மட்டும் ஒரு சின்ன இடைவெளி விட்டுட்டோம். இப்போ இந்த இரண்டையும் நான்கையும் கூட்டி இடையில போட்டுருங்க. இரண்டையும் நான்கையும் கூட்டினால் ஆறு, இருநூற்றி அறுபத்தி நான்கு. இங்கேயும் இருநூத்தி அறுபத்தி நான்கு தான் விடை, இங்கேயும் இருநூத்தி அறுபத்தி நான்கு தான் விடை. இப்ப பாருங்க, இதை நம்ம போடுறப்ப ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போடுறோம். இந்த கால்குலேஷன் உங்களுக்கு ஈஸியா இருந்தாலுமே கூட அடுத்தடுத்த மூன்று இலக்கங்கள், நான்கு இலக்கங்கள், ஐந்து இலக்கங்களால நாம இந்த பதினொன்றால் பெருக்கிறப்ப என்னன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய சிரமங்கள் வரும். ஏன்னா ஆறு ஸ்டெப்பு ஏழு ஸ்டெப்பு வரும், மறுபடியும் கூட்டணும், ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா இந்த எளிமையான வேத கணிதத்துல உங்களால ரொம்ப ஈஸியா நேரத்தை மிச்சப்படுத்தக்கூடிய அளவுக்கான இந்த கால்குலேஷனை சில வினாடிகளிலேயே உங்களால போட முடியும். இனி ஒரு உதாரணத்தோட நாம இங்க பார்ப்போம். பாருங்க, இப்ப முப்பத்தி ஐந்து பெருக்கல் பதினொன்னு, அதே போல இந்த பக்கம் அறுபத்தி மூன்று பெருக்கல் பதினொன்னு. இந்த கணக்கை பார்ப்போம். இந்த கணக்குல என்ன அப்படின்னா, இந்த இரண்டையும் கூட்டினால் நம்மளுக்கு மீதி எண்கள் எதுவும் வராது. பாருங்க, ஐந்தையும் மூணையும் கூட்டினா எட்டு, ஆறையும் மூணையும் கூட்டினா ஒன்பது. அதற்கு மேல இப்ப அறுபத்தி ஏழுன்னு வருதுன்னா ஏழு ஆறையும் கூட்டினா பதிமூணு வரும். அதை என்ன பண்றதுங்கிறதையும் பார்ப்போம். இப்ப ஏற்கனவே சொல்லி கொடுத்த கால்குலேஷன்ல மறுபடியும் இந்த இரண்டு உதாரணங்களை நம்ம போட்டுட்டு அடுத்ததுக்கு ஜம்ப் ஆகும். ஓகே, பாருங்க, இதுலையும் அதே மாதிரி மூன்று அப்படியே இறக்கிடுறோம், சின்ன இடைவெளி விடுறோம், ஐந்து அப்படியே இறக்கிடுறோம். இந்த ஐந்தையும் மூன்றையும் கூட்டி எட்டுன்னு போடுறோம். இதுதான் முப்பத்தி ஐந்து பெருக்கல் பதினொன்று. பதினொன்றால் பெருக்கும் பொழுது எளிய வேத கணித முறையில் நம்மளுக்கு கிடைத்த விடை முன்னூற்றி எண்பத்தி ஐந்து. இதுக்கு இப்ப நீங்க கால்குலேஷன் நீங்களே போட்டிருப்பீங்க, விட உங்களுக்கு இந்நேரம் நீங்க போட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் போடுறேன். பாருங்க, அறுபத்தி மூன்று, ஆறை அப்படியே இறக்கிடுறோம், மூணு அப்படியே இறக்கிடுறோம், இடையில சின்ன இடைவெளி விட்டுறோம். ஆறையும் மூன்றையும் கூட்டினால் ஒன்பது, அறுநூற்றி தொண்ணூத்தி மூன்று என்பது இதற்கான விடை. இதற்கான விடை. ரைட். இப்ப நாம அடுத்த கால்குலேஷனுக்கு போகலாம். இந்த கால்குலேஷன்ல கூட்டினால் மீதம் வரக்கூடிய இரண்டு கணக்குகளை பார்ப்போம். பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் பதினொன்னு, இன்னொன்னு எண்பத்தி நான்கு பெருக்கல் பதினொன்னு. தொண்ணூத்தி ஒன்பது பெருக்கல் பதினொன்னு எண்பத்தி நாலு, இந்த இரண்டையும் கூட்டினால் மீதம் வரும். இப்ப இதுலயும் அதே கால்குலேஷன் தான். பாருங்க, இந்த ஒன்பது அப்படியே இறக்கிடுறோம், இந்த ஒன்பதையும் அப்படியே இறக்கிடுறோம். இந்த ஒன்பதையும் ஒன்பதையும் கூட்டினா பதினெட்டு, ஒன்பதையும் ஒன்பதையும் கூட்டினா பதினெட்டு. அதற்கான எட்டை மட்டும் இங்க போட்டுடுறோம், ஒன்றை இதுல கேரி ஓவர் பண்றோம். ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்றும் பத்து.
ஈஸியாக இருக்கா? புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, மறுபடியும் சொல்லித்தரேன். இல்லை மறுபடியும் இதை இன்னொரு முறை பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒன்பதையும் அப்படியே இறக்கிட்டோம். இடையில ஒரு சின்ன கேப் விட்டுருக்கோம். மறுபடியும் இந்த ஒன்பது அப்படியே இங்கே முன்னாடி இறக்கிட்டோம். இந்த ஒன்பதையும் இந்த ஒன்பதையும் கூட்டினால் பதினெட்டு. இந்த பதினெட்டுக்கான எட்டை இங்கே போட்டுறோம். அதில் இருக்க மீதியை இங்கே கேரி ஓவர் பண்ணிடுறோம், பத்து எண்பத்தி ஒம்பது. இப்போதான் நாம் இங்கே கேரி ஓவர் பண்ணுறோம். அடுத்ததில் ஞாபகம் வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம நினைவாற்றலை நம்ம கூர்மைப்படுத்த வேண்டும் இல்லையா? அதற்காக நாம் இங்கே ஞாபகம் வச்சுக்குவோம். பாருங்க, இந்த நாலு அப்படியே இங்கே இறக்கிடுவோம். எட்டையும் நாலையும் கூட்டினா பன்னிரெண்டு. அதற்கான ரெண்டை அப்படியே இறக்கிடுவோம். மீதம் இருக்கும் ஒன்று, இந்த ஒன்னையும் எட்டையும் கூட்டுறோம் ஒன்பது. தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு இதற்கான விடை. சரிங்களா? இன்னொரு இரண்டு எக்ஸாம்பிளோட இந்த பகுதியை நாம் நிறைவு செய்வோம். அடுத்து மூன்று இலக்க எண்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் பதினொன்று, எழுபத்தி ஏழு பெருக்கல் பதினொன்று. இந்த ஒன்பதற்கான ஒன்பது அப்படியே நாம இறக்கிடுறோம். ஒன்பதையும் நான்கையும் கூட்டுறோம். ஒன்பதையும் நான்கையும் கூட்டினால் பதிமூன்று. அந்த பதிமூன்றுக்கான மூன்று அப்படியே இறக்கிடுறோம். மீதம் இருப்பது ஒன்று. இந்த ஒன்றை இந்த நான்கோடு கூட்டி ஐந்து, ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது என்ற விடையை நாம ஐந்து வினாடிகளில் கொண்டு வந்துட்டோம். நீங்களும் இதே போல பிராக்டிஸ் பண்ணணும். பத்திலிருந்து தொண்ணூத்தொன்பது வரை உங்களுக்கு என்ன நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை பதினொன்றால் பெருக்கிறதுக்கான அனைத்து கால்குலேஷனையும் போடுங்க. உங்களுக்கு ஒர்க் ஷீட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க் ஷீட்டையும் நான் தர்றேன். இப்போ எழுபத்தி ஏழு, ஏழு அப்படியே நம்ம இங்கே இறக்கிடுறோம். ஏழு ஏழும் பதினாலு, பதினாலுக்காக நாலு, மீதம் ஒன்று, ஏழு ஒன்று எட்டு, எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ இந்த விடையை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஏழு ஒன்று ஏழு, ஏழு ஒன்று ஏழு, திருப்பி இங்கே ஏழு, திருப்பி இங்கே ஏழு, ஏழை அப்படியே இறக்குறோம். ஏழு ஏழும் பதினாலு, ஒன்று ஏழு ஒன்று எட்டு, எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. இதை ஒரு சில வினாடிகளில் கொண்டு வந்தோம். இது முப்பது வினாடிகளாவது நாமளுக்கு கொண்டு வரது. அதனால வேத கணிதம் எந்த அளவுக்கு எளிமையா நாம புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான கணக்கை நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கு. நேரத்தையும் நமக்கு மிச்சப்படுத்தும். கூர்மையான புத்தி கூர்மை புத்தி கூர்மையையும் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த கணக்கோட இந்த பகுதியை நாம் முடிக்கிறோம். நாளை மறுபடியும் பகுதி இரண்டு. இதுல மூன்று இலக்க எண்கள், நான்கு இலக்க எண்கள், ஐந்து இலக்க எண்கள்னு வரிசையா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.